செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட மிக முக்கியமான தகவல்கள் பலவற்றை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது இலங்கையில் இப்போது பேரிடர் இடம்பெற்ற பின்னர் அங்கு மீட்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போது சர்வதேச நாடுகளினுடைய பல தரப்பட்ட படையினரும் இலங்கையில் தங்களுடைய பிரவேசங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள், செய்திருக்கின்றார்கள். அதற்கு முப்பால் இலங்கையில் பேரிடர் இடம்பெற்றவுடன் உடனடியாகவே இந்தியாவினுடைய மீட்பு நடவடிக்கைகளில் முப்படையினரும் இடம்பெற்றிருந்தார்கள். அனைத்து நாடுகளினுடைய மீட்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முதல் இந்தியாவினுடைய மீட்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. ஆபரேஷன் ஷாகபந்து நேகா என்கின்ற அடிப்படையில் அவர்களுடைய அந்த மீட்பு நடவடிக்கைகள் அது ஒரு ராஜதந்திர நகர்வாகவும் ராஜதந்திரத்தை மையமாக வைத்தும் இந்த நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தார்கள். ஆனாலும் கூட இதன் பின்னர் பல நாடுகள் மௌனமாகவும் சில மௌனமான போக்கோடும் தங்களுடைய மீட்பு நடவடிக்கைகளுக்கான உதவிகளையும் பணங்களையும் வழங்கிக் கொண்டிருந்தன. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது பின்னிட்ட நாட்களில் ஒரு சில தினங்களில் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொண்டார். இந்த இந்தியாவுக்கான விஜயம் மேற்கொண்ட போதுதான் இதில் ஒரு ராஜதந்திர புள்ளியை இந்தியா மீண்டும் சறுக்க விட்டிருந்தது அல்லது தவற விட்டிருந்தது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது இந்த ராஜதந்திர புள்ளி எங்கே சறுக்க விடப்பட்டது என்றால், உடனடியாகவே விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியா விஜயம் மேற்கொண்ட பின்னர் இலங்கையிலே மீட்பு நடவடிக்கையில் இந்தியாவினுடைய முப்படையினரும் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த காலப்பகுதியில் தான் யுஎஸ் இந்தோ பசிபிக் கொமாண்டிலிருந்து முக்கியமான ஒரு அறிவுறுத்தல் ஒன்று அமெரிக்காவினுடைய தலைமையகத்துக்கு செல்லுகிறது. அட்மிரல் சார்ல்ஸ் ஜே பப்ரே அவர்கள் இந்த அறிவுறுத்தலை வழங்குகின்றார். என்னவென்று சொன்னால், இலங்கை மீது இந்தியாவினுடைய முப்படையினருடைய பிரசன்னம் என்பதை கடந்து ஒரு இராணுவ ரீதியான வழமைக்கு மாறான நடவடிக்கை இலங்கைக்குள் மீட்பு நடவடிக்கை என்கின்ற பெயரில் சென்று கொண்டிருக்கிறது. உடனடியாகவே இது தொடர்பில் அமெரிக்கா கவனம் செலுத்த வேண்டும். அந்த காலப்பகுதியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் வெறும் நிதியுதவி மட்டுமே இலங்கைக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலதிகமாக இலங்கையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் தூதுவர் அவர்கள் ஜூலி சங் அவர்கள் இது தொடர்பில் அவதானித்துக் கொண்டிருந்தார். அரசோடு கலந்துரையாடினார். பிரதமரின் கலந்துரையாடல்கள் எல்லாம் இடம்பெற்றன. யுஎஸ் இந்தோ பசிபிக் கொமாண்டில் இருந்து சென்ற கட்டாய உத்தரவின் பேரில் உடனடியாகவே அமெரிக்கா சற்று தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக முயற்சி செய்தது. இந்த மீட்பு நடவடிக்கைகளில் அமெரிக்காவின் அதிசக்தி வாய்ந்த பேரிடர் மீட்பு பணியில் ஈடுபடக்கூடிய இராணுவ விமானமான சி ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி விமானம் இலங்கைக்கான பறப்புகளை மேற்கொள்ளுகிறது. இலங்கைக்கான பறப்பு மேற்பட்டது மட்டுமல்ல, உடனடியாகவே அவை இலங்கையில் கொழும்பு பகுதியிலே தரையிறங்கியதற்கு நிகராக உடனடியாக பலாலி பகுதிக்கும் செல்லுகின்றது. பலாலி பகுதிக்கு சென்ற போதுதான் இந்தியா ஒரு முறை தன்னை உசார்படுத்திக் கொள்ளுகிறது. ஏதோ நடக்க ஆரம்பிக்கின்றது அல்லது எதனையோ நடத்துவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கிறது என்று இந்தியா உசாரடைகின்றது. இரண்டாவது முறையாக, முதல் முறையாக இரண்டு விமானங்களும் இரண்டாவது முறையாக ஒரு விமானமுமாக மூன்று முறை அந்த பலாலி விமான ஓடுபாதையிலே தரையிறங்கி இருக்கின்றது. இது தொடர்பில் பலரும் பல கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். பேரிடர் காலப்பகுதியில் அதற்கேற்றாற்போல் அமைத்த விமானம் எங்கும் தரையிறங்கும், எதிலும் தரையிறங்கும் என்று. ஆனால் நாம் ஒரு விடயத்தை கூறியிருந்தோம், கனரக விமானங்கள் இறங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பலாலி விமான நிலையத்தில் இது எப்படி சாத்தியம் என்கின்ற கேள்விகளை எல்லாம் நாம் எழுப்பியிருந்தோம். இப்போது கூறப்படுகின்ற முக்கியமான விடயங்களுக்குள் நாங்கள் கடந்து செல்வோம். இப்போது பார்த்தீர்கள் என்றால் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் துணை செயலாளர் அலிசன் அவர்களும் இன்று இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். அமெரிக்காவினால் முன்னெடுக்கப்படும் நிவாரண நடவடிக்கைகளை பார்ப்பதற்காக அமெரிக்காவின் துணை செயலாளர் அலிசன் அவர்கள் இன்று இலங்கையில் அவரும் தன்னுடைய உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இப்போது இலங்கையில் பேரிடர் இடம்பெற்ற பகுதிகளுக்கு அப்பால் வடமாகாணத்தில் இந்த தரையிறக்கம் என்பது ஒரு முக்கியமான செய்தியை இந்தியாவுக்கு அடித்து சொல்லி இருக்கின்றது. இவ்வாறு பார்க்கின்ற போது எம்மிடம் இருக்கக்கூடிய ராஜதந்திரம் இன்மையும் இங்கு தோற்று போயிருக்கின்றது. கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்கக்கூடிய பலாலி, தலைமன்னார், நெடுந்தீவு, திருகோணமலை தொடர்பில் மிக முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் tamilar தரப்புகளிடம் இருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் பலாலி, திருகோணமலை, தலைமன்னார், நெடுந்தீவு போன்ற பகுதிகள் இன்று வரைக்கும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த கடற்படை, விமானப்படையின் முக்கிய தளங்களாகவே பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நெடுந்தீவு பகுதி என்பது ஒட்டுமொத்த இலங்கையினுடைய உயிர் நாடியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கும் அப்பால் திருகோணமலையும் அதற்கு எந்த ஒரு விதத்திலும் சற்றும் குறைந்ததல்ல. அதற்கு மாறாக உலகிலேயே ஒரே நேரத்தில் பதினோரு நீர்மூழ்கி கப்பலும் தரித்து நிற்கக்கூடிய ஒரு இடமாக திருகோணமலை துறைமுகம் இருக்கின்றது. ஆனால் இந்த துறைமுகத்தின் சுற்று வட்டாரம் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள் இருப்பதனால் இந்த துறைமுக வட்டாரத்திலே கப்பல் திருத்த வேலைகளோ அல்லது எதனையுமே விஸ்தரிக்க முடியாத காலம் இருக்கின்றது. யுத்த காலத்தில் சிறப்பான பின்தளமாக இவை பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்று அன்று கூறப்பட்டது. ஆனால் அந்த வாய்ப்புகள் யுத்த காலத்திலே உணரப்பட்டிருந்தது. ஆசிய பிராந்தியத்திலே நெடுந்தீவு, திருகோணமலை, மன்னார் போன்ற பகுதிகள் ஒட்டுமொத்த கடற்பரப்பையும் கட்டுப்படுத்தக்கூடிய அதிதிறன் வாய்ந்த ஒரு முக்கிய பகுதியாக இருக்கின்றது. நெடுந்தீவு ஈழத்தமிழர்களுக்கு பேரம் பேசக்கூடிய ஒரு பெரும் புள்ளியாக இருந்திருக்கின்றது. ஒரு சில தவறுகள் விடப்பட்டிருக்கின்றன. அந்த தவறுகளை பற்றி இந்த இடத்தில் நாங்கள் விவாதிக்க முடியாமல் இருக்கின்றது. இந்தியாவுடன் சார்புபடுத்தி பார்க்கையில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமான பலாலி தரை, வான், கடல் பகுதியை கட்டுப்படுத்தி அதி முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக பலாலி இருக்கின்றது. தரை, வான், கடல் மூன்று முப்படைகளுக்குமான ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக கட்நாயக்காவும் இல்லை, ரட்மலானையும் இல்லை, கொழும்பு காபரம் அதாவது கொழும்பு துறைமுகம் இல்லை, மாறாக பலாலி இருக்கின்றது. இதனை பின்னிட்டு பின்னுக்கு வருகின்ற போது எவ்வாறு என்று கூறுகின்றோம். இந்தியாவின் இதய பூமி பலாலி என்பதற்கு மாற்றம் இல்லை. ஆனால் இந்தியா அதனை வெளிப்படையாக கூற முடியாமல் இருக்கிறது. தமிழீழமே இந்தியாவின் உயர்வான இடம், பாதுகாப்பு திறன் வாய்ந்த இடமாக என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. ஆனால் அதில் இந்தியா இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு வரலாற்று தவறிழைத்து விட்டது. இவ்வாறாக எந்த ஒரு வளமும் இல்லாத இலங்கை அரசுக்கு பல நாடுகள் நட்பு பாராட்டுகின்றன. இவ்வளவு வளமும் உள்ள எமக்கு இன்று வெறும் வெற்று வேத்துக்களாக கரைத்து கொண்டிருக்கிறோம். அதனை ராஜதந்திர முறையில் அணுக முடியாத ஒரு பெரும் துப்பாக்கியத்தில் ஈழத்தமிழர்கள் நிற்கிறார்கள் என்றால் நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். அமெரிக்காவின் விமானப்படை அதிகாரிகள் அல்லது அந்த விமானத்திலே வந்திருக்க சி ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி விமானத்திலே வந்திருக்கக்கூடிய சிறப்பு தேர்ச்சி பெற்ற விமானிகள் என்ன கூறுகிறார்கள் என்று பாருங்கள்.
We've gotten to work directly alongside the Air Force, the Army, and the Sri Lankan Air Force.
நாம் இலங்கை விமானிகளுடன் சேர்ந்து பயணிக்கிறோம். ஏதேனும் நிகழ்நிலை பிரச்சினைகள் ஏற்பட்டால் அதனை அந்த இடத்திலேயே தீர்ப்பதற்கு இது உதவியாக அமையும். நாம் அதிக எண்ணிக்கையிலான நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்துள்ளோம்.
So we're gonna load them onto the C one thirties, and then we have another airfield that we're bringing it to, and that's will be distributed from there.
அவற்றை விநியோகம் செய்ய திட்டமிட்டுள்ளோம்.
Came to Ampara and uh, we dropped the cargo from container aid over there.
அம்பாறையில் மனிதாபிமான உதவிகள் செய்தோம். பல்வேறு நிவாரணப் பொருட்களை நாம் வானிலிருந்து போட்டோம்.
We delivered uh, two destinations, Jaffna and Anuradhapura.
Anuradhapura மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு நாம் பொருட்களை விநியோகம் செய்தோம்.
We all are working for the common goal and the common purpose of helping each other out.
நாம் ஒரே குழுவாக இணைந்து செயற்படுகிறோம். இது எமது பணிகளை முன்னெடுக்க உதவியாக அமைந்துள்ளது.
The team has, has come together, joint force, you know, in all, and everyone has worked for the common purpose, which is to come out here and help where we can and who we can in order to get people up on their feet and give them what they need.
அனைவரும் ஒரே நோக்கத்திற்காக ஒன்றிணைந்து பல்வேறு நலன் திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். நாம் நேரடியாக Ilangai விமானப்படையினருடன் இணைந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட உள்ளோம்.
Having uh, Sri Lankan pilots on board to deal with issues real time uh, while we're trying to provide rapid disaster relief was extremely helpful.
இவ்வாறு அவருடைய கருத்துக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்திய வரலாற்றில் இரண்டாவது இராணுவ தரையிறக்கத்தை இந்த பேரிடர் கால பகுதியில் இந்தியா செய்திருக்கின்றது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு பின்னர் இது இந்தியாவினுடைய இரண்டாவது இராணுவ தரையிறக்கம் என்பதும் இங்கு வரலாற்று ரீதியாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. இவ்வாறான காலப்பகுதியில் சில வரலாற்று ரீதியான சம்பவங்களை நீங்கள் பார்த்து பார்த்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்படுகிறது. பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட போது யாழ்ப்பாணத்துக்கு இராணுவம் தளபதி விஜயதுங்க தலைமையிலே வருகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினுடைய தொகை வெறும் எட்டாயிரமாக இருந்தது. பின்னிட்ட நாட்களில் இன்றைய காலப்பகுதியில் அவை மூன்று லட்சத்தை தாண்டி இருக்கலாம் அல்லது மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை அந்த தொகையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். அப்போது பிரிகேடியர் மட்டுமே இந்த கட்டுமானத்திலே இருந்தார். இப்போது இராணுவ கட்டமைப்பில் ஒரு பீல்ட் மார்ஷல் அடங்கலாக லெப்டினன்ட் ஜெனரல்கள் பலர் இருக்கின்றார்கள். அந்த ஃபீல்ட் மார்ஷல் கொடுப்பது கூட இன்னும் ஒரு நாட்டுடன் போர் செய்கின்ற போதுதான் அந்த ஃபீல்ட் மார்ஷல் பதவி வழங்கப்படுவது. இலங்கையில் சரத் பொன்சேகாவுக்கு ஃபீல்ட் மார்ஷல் வழங்கப்பட்டது ஈழத்தமிழர்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்தில் ஈடுபட்டார் என்று. அப்படி என்றால் ஈழத்தமிழர்கள் தனிநாடா என்கின்ற இந்த இராணுவ அந்த புரோட்டோகால் ஒன்றும் இங்கு பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவில் இற்றை வரைக்கும் மூன்று பீல்ட் மார்ஷல்கள் நான் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லை சார்ந்த சண்டைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சரத் பொன்சேகா யாருடன் சண்டையிட்டதற்கு என்ன பீல்ட் மார்ஷல் கொடுத்தார்கள் என்பதும் இங்கு பார்க்கப்பட வேண்டி இருக்கின்றது. பலாலி விமான நிலையம் தொடர்பில் நாங்கள் உங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம். பலாலி விமான நிலையம் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் பிரித்தானியாவால் அக்குவேர் ஆணிவேராக முழுமையாக ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது. இந்தியா நினைத்துக் கொண்டிருக்கிறது பலாலியை நாங்கள் தான் ஆய்வு செய்தோம், நாங்கள் தான் புனரமைப்பு செய்தோம், எழுபத்தி ஐந்து ஆசனங்களுக்கு மேலில்லாத விமானங்களை அங்கு தரையிறக்க முடியாது என்கின்ற கருத்துக்கள் இந்தியாவால் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும், இந்தியாவுக்கு அப்பால் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் பலாலி நிலம் தொடர்பில் முழுமையான நில ஆய்வினையும் கள ஆய்வினையும் விமானத்தினுடைய தன்மைகளையும் உய்த்துணரக்கூடிய ஆய்வுகளை பிரித்தானியா மேற்கொண்டிருந்ததும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க. கொழும்பை பொறுத்தவரையில் விமானப்படை தளமும் இராணுவ தளமும் இருப்பதாகவும், திருகோணமலையை பொறுத்தவரையில் கடற்படை தளம், பலாலி தரைப்படை தளம், காரைநகர் கடற்படை தளம், ஆனையிறவு தடை முகாம், அதாவது ஒரு முகாமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரையும் இருந்தால் அதன் பின்னர் தான் அவை படை முகாமாக மாற்றப்பட்டன. ஏன் இவற்றை கூறுகிறோம் என்றால், பலாலியை பொறுத்தவரையில் காரைநகர் கடற்படை தளமாகவும் பலாலி தரைப்படை தளமாகவும் கடற்படை தளமாக திருகோணமலையும் இயங்கக்கூடிய ஒரு சூழமைவையும் அந்த தொடர்பையும் அங்கு அவர்கள் பேணி இருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் உலகப் போர் காலத்தில் இந்துமா கடல் மற்றும் அரபிக்கடல் போன்றவை பிரித்தானியாவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இரண்டாம் உலகப் போர் காலத்தில் தான் திருகோணமலை துறைமுகத்துக்கும் கொழும்பு பகுதியிலும் நான்கு விமான குண்டுகளை ஜப்பான் வீசி இருந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த விமான குண்டுவீச்சு இலங்கையிலே திருகோணமலை கொழும்பு பகுதியிலே இடம்பெற்ற பின்னர் அச்சமடைந்த பிரித்தானியா இராணுவ ஆட்சேர்ப்பு உடனடியாக செய்கின்றது. அந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கையின் போது அதிகளவான சிங்களவர்கள் இணைந்து கொள்ளுகிறார்கள். அதன் பின்னர் சிறிதளவு தமிழர்கள் இணைந்து கொள்ளதாக கூறப்படுகிறது. அக்கால பகுதியில் பிரித்தானிய இராணுவத்தில் இணைந்தவர் தான் திருநாவுக்கரசு, அல்லது அவரை அரசையா என்று எல்லோரும் அன்பாக அழைத்துக் கொள்வார்கள். அவர் பின்னிட்ட நாட்களை இப்போது அண்மை காலங்களில் தான் அவர் மரணம் அடைந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாகத்தான் பலாலி தளம் என்பது அன்றைய காலப்பகுதியில் இரண்டாம் உலகப்போர் காலப்பகுதியில் கூட ஒரு வேவு பார்க்கப்பட்டு தயார்படுத்தப்பட்ட தளம். இன்று அதில் அமெரிக்கா தரையிறக்கம் செய்திருக்கிறது என்றால் அதில் பெரும் செய்தி ஒன்று இந்தியாவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்துமா கடலின் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் இல்லை என்பதனால் உடனடியாகவே பிரித்தானியா வசமிருந்த அந்த தகவல்களை பெற்றுக்கொண்ட அமெரிக்கா அதனை இப்போது களம்பாக்க ஆரம்பித்திருக்கின்றது. இது வெறுமனே ஒரு பேரிடருக்கான உதவி அல்ல. இந்த காலப்பகுதியில் ஒரு பெரும் ராஜதந்திர நெரிசல் ஒன்று அங்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதனை உணரக்கூடிய அளவில் அரசியல்வாதிகள் இல்லை. கதிரைகளுக்காகவும் பிரயோசனமற்ற சில விடயங்களுக்காகவும் கூட்டாகவும் தனியாகவும் அறிக்கை விட்டுக் கொண்டு திரிகின்ற ஒரு மிகவும் ஒரு பேரவலம் தான் இங்கு நிகழ்ந்திருக்கின்றது. ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தானை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்கா வெளியேறிய பின்னர் பெரும் பின்னடைவு ஒன்று அவர்களுடைய உளவு நடவடிக்கைக்கு ஏற்படுகிறது. இலங்கையில் அதன் பின்னர் தான் அவர்கள் சில நோட்டமிடுகிறார்கள், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அதன் பின்னர் தான் இப்போது இந்த தரையிறக்கம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆப்கானிஸ்தானை விட பலாலி என்பது அவர்களுக்கு ஒரு மிகவும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக பார்க்கப்படுகிறது. ஈரானை மிரட்டுவதற்காக ஈராக்கில் தலையிட்டது அமெரிக்கா. அது மட்டுமல்லாது குர்திஸ் அமெரிக்காவுடன் இணைந்து சதாம் ஹுசைனை அழித்தது. ஆனாலும் கூட குர்திஸ் பிரிவினைவாதத்தை அல்லது குர்திஸை பிரிந்து செல்வதை அமெரிக்கா விரும்பவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், குர்திஸ் பிரிந்து செல்லுமாக இருந்தால் ஈராக்கில் இருக்கக்கூடிய நிலப்பகுதி சுருங்கும் என்பதனால் அது தொடர்பில் ஆசுவாசப்படுத்தி கொண்டு குர்திஸையும் அமெரிக்கா பயன்படுத்தி கொண்டு சென்றது. இதுவும் இங்கு பின்னிட்ட நாட்களில் நீங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. எம்முடைய வரலாற்றோடு தொடர்புபடுத்தி பார்க்கையில் ஆப்கானை கட்டுப்படுத்துவதில் சிக்கல் நான்கு வழிப்பாதை ஆப்கான் ஒரு பெரும் நெருக்கடியாக இருந்தது. ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் அவை ஏற்படாது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. இலங்கை போன்ற நாடுகள் கடற்பகுதியாக இருப்பதனால் அவை ஒரு சாத்தியமானதாக பார்க்கப்படுகிறது. சீனாவின் இராணுவ கப்பல்கள் அல்லது வேவு கப்பல்கள் எல்லாம் கொழும்புக்கு வருகின்ற போது இந்தியா திணறிவிடும் அல்லது ராஜதந்திர ரீதியாக அழுத்தங்களை கொடுக்கும் அல்லது பல விடயங்களை கையாளும். ஆனால் இன்று பலாலியில் பார்த்தீர்கள் என்றால் அமெரிக்காவின் கனரக பேரிடர் மீட்பு விமானம், அதாவது பல மெட்ரிக் தொன்களை உள்ளடக்கிய விமானம் தரையிறங்கிய போது மிகவும் அமைதியாக இருக்கிறது. இதுதான் அமெரிக்காவினுடைய பலமாக இருப்பதாக நீங்கள் பார்க்கலாம். அமெரிக்க இராணுவ தரையிறக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் இப்போதுதான் பெரும் எண்ணிக்கையிலான இராணுவத்தினர் இலங்கையில், குறிப்பாக இலங்கை மண்ணிலே தரையிறக்கம் ஒன்று நடந்திருக்கிறது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அமெரிக்க இராணுவம் வந்தபோதுதான் இந்திய இலங்கை ஒப்பந்தம் இந்தியா அவசர அவசரமாக செய்து கொண்டதையும் யாரும் மறக்க மாட்டீர்கள். இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்தபோது பலாலி தரைப்படை தளமாகவும் கட்டுநாயக்கா விமானப்படை தளமாகவும் திருகோணமலை கடற்படை தளமாகவும் தான் இந்தியா அதனை வடிவமைத்திருந்ததும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அதன் பின்னர் அமெரிக்காவினால் கொண்டு வரப்பட்ட வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவை திருகோணமலையில் நிறுவ முற்பட்ட போதுதான் சறுக்கல் ஏற்பட்டு அதன் பின்னர் அது புத்தளத்திலே இன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலப்பகுதியில் தான் இந்திரா காந்தியினுடைய மரணம் இடம்பெறுகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் குறிப்பாக ஈழத் தமிழர்கள் இல்லாமல் ஆசிய பிராந்தியத்தின் அரசியல் இல்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா, இலங்கை இந்திய ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்த காலப்பகுதி என்பதையும் ஒரு முறை சற்று ஆழமாக யோசித்து பாருங்கள். அரசியல் தலைவர்களே, நீங்கள் இன்று அலைந்து திரிகின்ற அரசியல் அல்ல ஈழத்தமிழர்களின் அரசியல், ஒரு பெரும் அமைவிடம் இருக்கக்கூடிய அரசியலாக இருக்கிறது. இந்திராவின் மரணத்துக்கான ஒரு காரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது எதுவென்று சொன்னால், அதாவது தமிழர்களுக்கான ஒரு சுயாட்சி பகுதியை உருவாக்கி அவர்களை தனி பிரதேசமாக்கி, சுயாட்சி தனி நாடல்ல சுயாட்சி பிரதேசமாக முற்பட்ட போதுதான் இது இரம்ப இது இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. அமெரிக்கா அதனை விரும்பவில்லை என்றும் இதற்கான காரணம் பாதுகாப்பு மற்றும் பல காரணங்களை அமெரிக்கா தரப்பில் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் tamilar பகுதி என்பது தனியாக அல்லது விடுதலை பெறுகின்ற விடயத்தை அமெரிக்கா விரும்பவில்லை, அதாவது பிரிவினையை விரும்பவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. விடுதலை புலிகளும் இந்தியாவும் நெருங்கிவிடக் கூடாது என்பதிலும் அமெரிக்கா மிக அவதானமாக இருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய அந்த ராஜதந்திரமும் வெற்றி அடைந்தது. அமெரிக்கா அதிலும் வெற்றி கண்டது. விடுதலை புலிகளையும் இந்தியாவையும் இறுதி வரையும் எந்த ஒரு இடத்திலும் நெருங்குவதற்கு அனுமதிக்கவில்லை. அது மட்டுமல்லாது அமெரிக்காவில் இன்று வரைக்கும் விடுதலை புலிகள் தடைப்பட்டியலில் உள்ளவர்களாக இருக்கிறார்களே ஒழிய பயங்கரவாத தடைப்பட்டியல், தடை செய்யப்பட்ட அமைப்புகள் பட்டியல் இல்லை. தடை பட்டியல் வேறு, தடை செய்யப்பட்டவர்கள் பட்டியல் வேறு. அதிலும் அமெரிக்கா அங்கு அமெரிக்காவில் விடுதலை புலிகள் இல்லை என்றால் அவர்கள் இந்த விடயத்தை நீங்கள் ஒரு முறை நுணுக்கமாக பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரையில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி இருக்கின்றது. இந்த காலப்பகுதி என்பது உண்மையில் ஆஹ் இலங்கையில் என்பிபி அல்லது ஜேவிபி இனரால் அமெரிக்காவுக்கு செங்கம்பள வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த செங்கம்பள வரவேற்பை அவர்கள் எப்படி பயன்படுத்த போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காரணம், இவர்களை அதை இப்போது இருக்கக்கூடிய அரசை பொறுத்தவரையில் இந்தியாவோடு அவர்களுக்கு பெரிய உடன்பாடு இல்லை. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை எல்லாம் கடுமையாக எதிர்த்த வரலாறுகளும் இருக்கிறது. அரசு என்பது ஒரு இயந்திரம், அதற்கு இதயம், வெட்கம், மானம், ரோசம் எதுவும் இல்லை. அதனை தென்னிலங்கை முறையாக செய்கிறது. அது எதனையும் செய்யாமல் ரோசம் மானம் என்று கூறிக்கொண்டு tamil தலைமைகள் மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு tamil இனத்தை கொண்டு சென்றிருக்கிறார்கள். தென்னிலங்கை அதனை மிக கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறது. இன்றைய உலக ஒழுங்கில் குறிப்பாக பலாலி கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்பதை அறிந்து வைத்திருந்த அமெரிக்கா சந்தர்ப்பம் பார்த்து அமெரிக்கா தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. இந்த விடயத்திலும் அமெரிக்கா உசார் நிலையத்தான் இருக்கின்றது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய அந்த மிகவும் நெருக்கடி மிக்க காலப்பகுதியில் அமெரிக்காவினுடைய முடிவு என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. அந்த விமானத்தில் வந்திருக்கக்கூடியவர்களை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கணம் மிரண்டு விடுவீர்கள். இந்த காலப்பகுதியிலே இலங்கையை கைப்பற்றுவது யார் என்கின்ற மிக மிக முக்கியமான ஒரு பேரம்பேசல் தான் இடம்பெறுகிறது. பேரிடர் காலப்பகுதியிலும் பெருமதி மிக்க பகுதியாக இலங்கையின் பலாலி பகுதி மாறி இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் இனி வரப்போகின்ற அரசியலை வடிவமைக்கக்கூடிய நிலையில் யாரும் இல்லை, எம்மிடம் யாரும் இல்லை, யாரும் இருக்க போவதும் இல்லை. எனவே பூகோள அரசியலில் இதில் ஏதாவது மாற்றங்கள் வரலாம். இவ்வாறு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிலையை எம்மவர்கள் உணர்ந்தார்களோ தெரியாது. உணர்ந்திருந்தார்கள் என்றால் அவர்கள் இந்த பேரிடரின் பின்னர் தமக்குள் கடு கருத்து வேறுபாடுகளை களைந்து கதிரிகளுக்கு ஆசைப்படாமல் பொது விடயத்துக்காக கலந்துரையாடி இருப்பார்கள். எனவே கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பமா பலாலி தளம் என்பது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவே இருக்கிறது. எம்மவர்களுக்கு அதனுடைய பெருமதி தெரியாது. இரண்டாம் உலகப்போர் காலத்திலேயே பலாலியை முழுமையாக நோட்டமிட்டிருக்கின்றது பிரித்தானியா. இப்போது இந்தியாவிடம் சில முக்கியமான ஆதாரங்கள் பலாலி தொடர்பில் இருந்தாலும் அதைவிட அதிசக்தி வாய்ந்த ஆதாரங்கள் பிரித்தானியாவிடம் இருக்கின்றன. இப்போதைய சூழ்நிலையை பார்க்கின்ற போது பலாலி தொடர்பிலும் பலாலியின் தரையிறக்கம் தொடர்பிலும் யுஎஸ் இந்தோ பசிபிக் கொமாண்டில் இருந்து வந்த கண்டிப்பான அல்லது அவசர உத்தரவின் பேர்தான் இலங்கையில் தரையிறக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது ஒரு மாற்று சூழலை அல்லது ஒரு மாற்று நிலைப்பாட்டை எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது, எப்படி இடம்பெறப் போகிறது, அடுத்தடுத்து என்ன திறவுகோள்கள் நமக்கு காத்திருக்கின்றன என்கின்ற ஒரு செய்திகள் இருக்கின்றன. சில வேளைகளில் இவை தொடர்பான இன்னும் பல தகவல்கள் கிடைத்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு, இலங்கையின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த அதிவளமுள்ள ராஜதந்திரத்தின் உச்சமான பகுதிகள் எமது கைகளில் இருக்கின்றன. அதை பயன்படுத்த தெரியாமல் நானும் இன்று வேட்டிகளோடு அலைந்து திரிகிறோம் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.